பா. ரஞ்சித் போட்ட ஒத்த ட்வீட் உடனே பதை பதைத்த திமுக, மாட்டிறைச்சிக்காக மல்லு கட்டும் கொடுமை. பா. ரஞ்சித் அவர்கள் திடீர் திடீர்னு ஒரு ட்வீட் போடுவார். அவர் ட்வீட் போட்டதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் உற்று நோக்குனீங்கன்னு வச்சுங்களேன், எல்லாமே பட்டியலின மக்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடியதாக இருக்கும். இப்படிலாம் ஒரு தலைவர் பட்டியலினத்தில் இருக்கிறாரா என்ற கேள்வி எழக்கூடிய அளவுக்கு பா. ரஞ்சித் அவருடைய ட்வீட் இருக்கும். சமூக அக்கறையுடன் போடுறேன்னு சொல்லிவிட்டு சமூகத்தில் சண்டை மூட்டி விடுறதுல அவர் தான் ஃபஸ்ட்டாக இருப்பார். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், பா. ரஞ்சித் அவர்கள் எனக்கு எப்போ அறிமுகம் ஆகிறாருன்னு வச்சுங்களேன், ராஜராஜ சோழன் வந்து பா. ரஞ்சித்துடைய தாத்தா இருக்கார் இல்லையா, அவங்களுடைய நிலத்தை பிடுங்கினாங்க. அந்த நிலத்தை பிரம்மதேயமாக மாற்றி பிராமணர்களுக்கு கொடுத்துட்டாங்க. உடனே நீலம் பண்பாட்டு மையத்தை நிறுவி அதில் படை திரட்டி கொண்டு போய் நம்ம ராஜராஜ சோழங்கிட்ட சண்டை போட்டு அவங்க தாத்தா இழந்த நிலத்தை மீட்டு மீண்டும் அந்த மக்களுக்கு கொடுக்கறதுக்காக விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் படையை திரட்டுவதற்காகவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ராஜராஜ சோழன் தொடர்பாக ஒரு ட்வீட் போட்டார் பா. ரஞ்சித். அப்போ தான் பா. ரஞ்சித் என்ற ஒரு டைரக்டர் இருக்கிறாரு அப்படின்ற விஷயமானது எனக்கு தெரியும். அட்டகத்தி படம் எடுத்திருக்கிறாரு அப்படின்ற விஷயமெல்லாம் எனக்கு தெரியுங்க. அதையெல்லாம் தாண்டி எப்போ பிரபல்யமாக தெரியும்னு கேட்டிங்கன்னா, ராஜராஜ சோழனுடன் சண்டை போட போகிறேன், எங்கள் தாத்தா நிலத்தை பிடிங்கினாங்க அப்படின்னு சொன்னார் பாருங்க, அப்போ தாங்க எனக்கு முழுசாக தெரியும். இரண்டாவது எப்போ தெரியும்னு கேட்டிங்கன்னா, மக்கள் இசை நீலம் பண்பாட்டு மையத்தின் மூலமாக எல்லா பெண்களும் வாங்கலை ஐயப்பன் கோயிலுக்கு போகலாம், இசைவாணியை வச்சு நாம் ஐயம் சாரி ஐயப்பா என்று பாட்டே பாடுவோம் வாங்களேன். ஏன்னா மதம் என்பது அவரவருடைய நம்பிக்கை சார்ந்த விஷயம். அந்த விஷயத்தில் நாம ஏன் தலையிடணும்? நாம் வந்து அந்த மதத்தை சாராதவராச்சு, நமக்கு என்னாச்சு? அந்த மதம் குட்டுசோரா போனா என்ன, இருந்தா என்ன, இல்லாவிட்டா என்ன? நாம் வேணாம் என்று வந்து விட்டோம். இனி அவங்களாச்சு அவங்க பொழப்பாச்சுன்னு போகாமல் மீண்டும் வேறொரு மதத்துக்கு போன பிறகும் இன்னொரு மதத்தை கேவலமாக சித்தரித்து புரட்சி அப்படின்னு சொல்லிவிட்டு கிறித்துவ மதத்துக்கு மாறின இசைவாணியை வச்சு ஐயம் சாரி ஐயப்பா பாடல் பாடுறதுக்காக ஒரு ட்வீட் போட்டார் பாருங்க, அப்போது தெரியும். ஒரே ஒரு நல்ல ட்வீட் போட்டிருந்தாரு, அதை நான் வரவேற்றிருந்தேன். ஒன்னே ஒன்று தான், திமுக ஆட்சியில் அரசியல் கட்சி தலைவர்களுக்கே பாதுகாப்பில்லை, ஆம்ஸ்ட்ராங் கொலை எதனால் நடந்தது, அதன் பின்னணியில் இருக்கக்கூடியவங்க யார், விரைவாக கைது செய்ய வேண்டும். திமுக ஆட்சி வந்து இந்த தமிழகத்தில் ஒரு புதிய மறுமலர்ச்சியை உருவாக்கும் என்று நினைச்சுதான் நாங்கள்லாம் திமுகவை கொண்டு வந்தோம். ஆனால் இன்னைக்கு அந்த திமுகக்குள்ள சனாதனம் புகுந்து கொண்டு பட்டியலின தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதனால திமுகவை எதிர்ப்பதை தவிர இப்போது எங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டார் பாருங்க. அந்த ஒரு ட்வீட் ஓகே, மற்றபடி அவர் போட்ட ட்வீட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலின மக்களுடைய உணர்ச்சியை தூண்டும் விதமாக இருக்கும். அந்த உணர்ச்சி மூலமாக இவர் ஏதாவது அரசியல் ஆதாயம் அடைய முடியுமா என்ற எண்ணம் மட்டும்தான் இருக்குமே கண்டி, மற்றபடி அதில் எந்த விதமான பொது நோக்கம் இருந்ததாக சரித்திரமே இல்லை.
பல புரட்சிகளில் ஒன்று கலப்பு திருமணம் பற்றி பேசுவார், சாதி மறுப்பு திருமணம் பற்றி பேசுவார். அதை தாண்டி பா ரஞ்சித் அவர்களை பொறுத்த வரைக்கும் வேற என்ன தெரியும் அவருக்கு? அவருடைய திரைப்படங்கள் எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே சாதி சார்ந்துதான் இருக்கும். சமூகத்தில் சாதி ஒழிய வேண்டும் என்றால் கடந்த கால கசப்புகளை எல்லாம் மாற்றக்கூடிய, இல்லை சாதிய எண்ணங்களை ஒழிக்கக்கூடிய திரைப்படங்களை உருவாக்க வேண்டும். ஆனால் பா ரஞ்சித் அவர்கள் என் சாதியை இழிவாக காட்டினீங்கள, இல்லை இன்னைக்கு தமிழகத்தில் என் சாதியை இழிவாக பார்க்குறீங்கள, பார்க்குறியா திரைப்படத்தில் என் சாதிக்காரனுடைய ஆதிக்கம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நான் எழுதுத்து கதை, நான் எடுக்குத்து படம் பார்க்கறியா, ஆணவ சாதி ஆண்ட சாதின்னு சொல்கிறீங்கள, அத்தனை பேர் என் சாதிக்காரன் காலில் மிதிக்கிற மாதிரி நான் படம் இருக்கிறேன் பார்க்குறியா அப்படின்னு சொல்லிவிட்டு மீண்டும் தன் சாதியை உயர்வாக காட்டி பிற சாதியை தாழ்த்தி மீண்டும் கூட வந்து பார்த்தீங்கன்னா சாதிய வன்முறையை வேறு மாதிரியாக கொண்டு வந்து நிறுத்துவார் பா ரஞ்சித். அதை தாண்டி வேற எதுவும் இருக்காது. என்னப்பா பா ரஞ்சித்து, நீலாம் ஒரு பண்பாளராக இருப்ப அப்படின்னு நினைச்சோம். அம்பேத்கர் வழி வந்தவராக நீலம் பண்பாட்டு மையமெல்லாம் வச்சிருக்கிற திரைப்படத்தில் ஒட்டுமொத்தமாக சாதி அரசியலே இருக்குதாப்பா ஏயா அப்படின்னு கேட்டோம்னா அவர் சொல்லுவார், திரைத்துறையே வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்காக தான் பயன்படுத்துகிறேன். எனக்கு என்ன ஊடகம் கிடைச்சிருக்குதோ அந்த ஊடகத்தை வச்சு தான் என்னுடைய அரசியலை பேச முடியும். ஏன் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சாதி தொடர்பான படங்களே வரலையா? அப்புறம் தேவர் மகன் ஒரு படம் வந்தது, என்ன படம் அது, அப்போல்லாம் கொண்டாடினீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய பா ரஞ்சித் அவர்கள் கேட்டு புரட்சி பண்ணதை பார்த்துருப்போம். மற்றபடி அந்த மக்கள் விழிப்புணர்வு அடைய வேண்டும், படிக்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் அவர் பேசுனதே கிடையாது. இப்போ கூட ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, சோத்துக்காக தான் போட்டிருக்காரு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், மாநகராட்சி வாழ்வாதார மேம்பாட்டு மையமும் மகளிர் சுய உதவி குழுவும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு மெரினா கடற்கரையில் இந்த 20ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் உணவு திருவிழா நடக்கிறதுங்க. அதை நம்ம துணை முதலமைச்சர் போய் தொடங்கி வச்சார். அந்த உணவு திருவிழாவில் என்னென்ன உணவு கிடைக்கும் என்ற ஒரு பட்டியலானது இணையதளத்தில் வெளியாகிருக்கிறது. அந்த உணவு திருவிழாவில் மாட்டுக்கறி பற்றி எதுவுமே குறிப்பிடவில்லையாம். உடனே பா ரஞ்சித் அவர்கள் களத்தில் இறங்கிட்டார். அவங்க என்ன போட்டிருக்காங்க இந்த அழைப்பு இதில் பார்க்கும் பொழுது, ஒவ்வொரு மாவட்டத்திலும் என்ன உணவு சிறப்பாக இருக்கிறதோ அப்படி சிறப்பாக இருக்கக்கூடிய உணவு வந்து பார்த்திங்கன்னா மெரினா கடற்கரையில் கிடைக்கும். 20ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதி வரைக்கும் கிடைக்கும். ஏன்னா பொதுவாக நம்ம வீட்டில் ஏகப்பட்ட உணவுகள் தின்னுக்கிட்டே கிடக்கிறோம். அதனால் ஒவ்வொரு மாவட்டத்திலும் பாரம்பரியமாக என்ன உணவை சமைச்சு மக்கள் சாப்பிட்றாங்களோ அதை தான் உணவு திருவிழாவாக நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். மற்றபடி அன்றாடம் பயன்படக்கூடிய எந்த உணவும் அதில் இருக்காது அப்படின்னு சொல்லிவிட்டு ஒட்டுமொத்தமாக என்ன விதமான லிஸ்ட் விட்டுருக்காங்களோ அந்த லிஸ்ட்லாம் தேடி பார்த்துருக்காங்க. அதில் மாட்டுக்கறி வந்து இடம் பெறவில்லை. உடனே பொங்கிட்டாங்க. ஒரு உணவு திருவிழாவில் பெரும்பான்மையானோர் சாப்பிடக்கூடிய மாட்டிறைச்சி இடம் பெறவே இல்லையே, ஏன் புறக்கணிப்பு? உணவு என் உரிமை, அப்படின்னு சொல்லிவிட்டு மாட்டிறைச்சி புறக்கணிக்கப்பட்டதுக்கு கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார் நம்முடைய பா ரஞ்சித் அவர்கள். இதில் என்ன கொடுமை தெரியுமா? பெரும்பான்மையானோர் சாப்பிடக்கூடிய மாட்டிறைச்சி அப்படிங்கிறார். எனக்கு தெரிந்து வெளிப்படையாக பெரும்பான்மையானோர் வந்து மாட்டிறைச்சியை சாப்பிட்றாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல. ஆனால் இப்படி உழைக்கின்ற மக்கள் யாரும் வந்து உணவு திருவிழாவில் எங்கப்பா மாட்டுக்கறி அப்படின்னு கேட்டதா எனக்கு தெரியவே இல்லை. அவன் வர்றதோ என்ன டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு தேடி வரான். அன்றாடம் வீட்டில் ஆக்குற மாட்டுக்கறியை வந்து தேடிக்கிட்டு வரான். அதனால் திடீர்னு புரட்சியை கிளப்பி விட்டுட்டாரா நம்முடைய பா ரஞ்சித்து. உடனே திமுக பதை பதைச்சிச்சு, என்னடா இது, நாம் என்னவோ இஸ்லாமியர்களுக்கு எதிராக இருக்கிற மாதிரியும் பட்டியல் சமூக மக்கள் உழைக்கின்ற மக்களுக்கு எதிராக இருக்கிற மாதிரியும் நம்ம உணவு திருவிழாவில் மாட்டுக்கறி இல்லைன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சி சொல்லிவிட்டானப்பா எந்த ஆளு, மக்கள் எல்லாம் கோச்சிக்கிட்டானே என்ன பண்ணுறது, ஏற்கனவே வந்து சனாதனத்தின் பின்புலத்தில் தான் திமுக ஆட்சி நடக்கிறது அப்படின்னு வர குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்காங்க. இப்போ உணவு திருவிழாவில் மாட்டுக்கறி இல்லைன்னு சொன்னாங்கன்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சிடாப்பா சாமி. இன்னைக்கு உணவை வச்சு ஏகப்பட்ட அரசியல் போகுது, அதுலேயே மாட்டுக்கறி அரசியல் என்பது ரொம்ப ஓவராக போயிட்டு இருக்குது. அதனால் ஏம்பா எந்த கடையிலுமா மாட்டுக்கறி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கத்தின் சார்பில் ஃபேக்ட் செக்கர் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆய்வு நடத்தக்கூடிய குழுவை இறக்கி மெரினா கடற்கரையில் உணவு திருவிழாவில் 17வது கடையில் பீப் சுக்கா போடுறாங்க, மாட்டுக்கறி இருக்கத்தான் செய்யுது, நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க, விலை ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொது ஊடகத்திலும் மாட்டுக்கறி விற்கப்படுவதை உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு மாட்டுக்கறி அரசியலானது நம்ம தமிழகத்தில் இருக்குதுன்னு ஆழ ஊன்றி இருக்குன்னு பாருங்களேன். அதாவது நம்முடைய மாரிதாஸ் அவர்கள் நேற்று ஒரு ட்வீட் போட்டிருக்கின்றார், அண்ணாமலை அவர்கள் முந்தினேற்று ஒரு ட்வீட் போட்டிருக்கின்றார். இந்த ரெண்டு ட்வீட்டையும் எடுத்து பேச வேண்டியது யார் தெரியுமா? இந்த பா ரஞ்சித். ஏன்னா பட்டியலின மக்களுக்காக மாரிதாசும் அண்ணாமலையும் இந்த ரெண்டு ட்வீட் போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு ட்வீட்டை பற்றி அவங்க கண்டுக்கவே இல்லை. மாட்டுக்கறி இருக்குதாப்பா உணவு திருவிழாவில் அப்படின்னு தான் கவலைப்பட்டிருக்காங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க கேட்டீங்கன்னா, ஏன்பா உலகத்திலேயே அதிகமான பேர் வந்து பன்றிக்கறி தான் சாப்பிட்றாங்க, அதனால் பன்றிக்கறியும் போடலாமே உணவு திருவிழாவில், ஏன் போடல, அவங்களுக்கு ஒரு நீதி எனக்கு ஒரு நீதியா அப்படின்னு சமூக வலைத்தளத்தில் நம்மளால் நிறைய பார்க்க முடியுது. அதெல்லாம் தாண்டி மாரிதாஸ் அவர்களும் அண்ணாமலை அவர்களும் என்ன ட்வீட் போட்டாங்க, அதை ஏன் பா ரஞ்சித் அவர்கள் பேசணும் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சேர்த்தே சொல்லி போகிறேன். அண்ணாமலை என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, அம்பேத்கரை மோடியும் அமித்ஷாவும் அவமதித்து விட்டார்கள் என்று சொல்கிறாங்க, ஆனால் திமுகவும் காங்கிரஸும் எந்த அளவுக்கு அம்பேத்கரை அவமதித்திருக்காங்க தெரியுமா, அதை மறைச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து இன்னைக்கு வேங்க வயலில் என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு முன்முயற்சி எடுக்கவே இல்லை. பட்டியல் இனத்தை சார்ந்த தலைவர்கள் வந்து வெற்றி பெற்றார்கள் என்றால் உள்ளாட்சி பிரதிநிதிகளாக அவங்க பதவி ஏற்க முடியல, சேர்ல உட்கார முடியல. அதையெல்லாம் தாண்டி 10,000 கோடியை வந்து நம்ம தமிழக அரசாங்கத்துக்கு மோடி அரசாங்கம் கொடுத்தது.
பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் படிப்பதற்கான கல்வி நிலையங்கள், புதிய வகுப்பறைகள், அப்புறம் அவங்க தங்கி படிக்கக்கூடிய விடுதிகள், இவற்றையெல்லாம் சரி செய்ய வேண்டும், அதை சரி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிதி கொடுத்தாங்க. ஆனால் திமுக பட்டியல் இனத்தை சார்ந்தவர்களுக்கான நலத்திட்டத்துக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை வேற எதுக்கோ பயன்படுத்திட்டாங்க. வேற எதுக்கு? பெண்களுக்கு 1000 ரூபா கொடுக்குறாங்க இல்லையா, அதுக்கு பயன்படுத்திட்டாங்க. அப்படியே மீந்த தொகையை மத்திய அரசாங்கத்துக்கு திருப்பி அனுப்பிட்டாங்க. பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு கல்வி சார்ந்த விஷயங்களுக்கு செலவு பண்ணவே இல்லை. பா. ரஞ்சித் உண்மையாகவே வந்து பட்டியலின மக்கள் படிக்க வேண்டும் என்றால் அண்ணாமலை போட்ட ட்வீட்டுக்கு சப்போர்ட் பண்ணி திமுக கேள்வி கேட்டுக்கணும். ஆனால் கேட்டாரா? மாட்டுக்கறி இல்லை. இதுதானா அந்த மக்களை வாழ வைக்க போது? பட்டியலினம் என்று சொல்கின்ற போது 76 சமூகங்கள், 76 சமூகத்திலையும் சாதிய வேறுபாடு இருக்குது. அதை ஒழிப்பதற்காக இவங்க போராடணும். அதை ஒழிக்கணும்னா கல்வி தான் முக்கியம். அதற்காக தான் அண்ணாமலை ட்வீட் போட்டிருந்தாரு. திமுக அரசாங்கம் செய்கின்ற புறக்கணிப்புகளும் பட்டியலின சமூக மக்களுக்கு எதிரான சமூக நீதியை சிதைக்கின்ற விதமாக செயல்படக்கூடிய திமுக அரசாங்கத்துக்கு எதிராகவும் ஒரு ட்வீட் போடுவார்னு பார்த்தா பா. ரஞ்சித் அவர்கள் ட்வீட் போடல. மாரிதாஸ் அவர்கள் விடுதலை 2 படம் ரிலீஸ் ஆகிக்குது. அந்த படத்தில் கம்யூனிஸ்டுகள் என்ற போர்வையில் வன்முறையும் பயங்கரவாதத்தையும் ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குது. இளைஞர்களை அந்த பாதைக்கு அழைத்து செல்ற மாதிரி இருக்குது. வன்முறையில ஈடுபட்டு வாழ்க்கையை தொலைக்க வேண்டும் என்ற நோக்கில் வன்முறையை நியாயப்படுத்தி படம் எடுத்திருக்கிறான். ஸோ இதையெல்லாம் கண்டிக்க வேண்டும். எதிர்கால சந்ததியினருக்கு அன்றைய நடந்த தவறுகளை நியாயப்படுத்தி ஹீரோ மாதிரி காட்டுறது என்னையா நியாயம்? ட்ரெயின்லாம் வெடிகுண்டு வச்சு தகர்த்து 26 பேர் உயிரிழக்கக்கூடிய நிலைக்கு அன்றைக்கு நடந்த அசம்பாவிதத்தை எல்லாம் வச்சு இப்படி ஒரு புரட்சி பண்ணோம், புண்ணாக்கு பண்ணோம்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுக்கிறீங்களே, இதெல்லாம் பார்த்தா வருங்கால சந்ததியினர் என்ன மாதிரியான நடவடிக்கையில் இறங்குவாங்க? தமிழகம் அமைதியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணமே கிடையாதா? படம் எடுக்கிறவனா இருந்தாலும் சரி, அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறவனா இருந்தாலும் சரி, அந்த படத்தில் நடிக்கிறவனா இருந்தாலும் சரி, கம்யூனிசம் பேசணும்னு வச்சுங்களேன், உங்களுடைய சம்பளத்தை எல்லாருக்கும் சமமாக பங்கிட்டு கொடுத்துட்டு இது கம்யூனிசம் எல்லாருக்கும் சமமானது, யாரும் உயர்வல்ல தாழ்வல்ல அப்படின்னு சம்பளத்தை பகிர்ந்து கொடுத்து விட்டு சமரசம் பேசுங்கடா. நீங்கள் 30 கோடி 40 கோடி 100 கோடி 200 கோடி சம்பளம் வாங்கிட்டு, லைட் மேன்லாம் 100 ரூபா 200 ரூபா சம்பளம் வாங்கிட்டு அடித்தட்டு மக்களாக அவன் வாழ்கின்ற போது, நீங்கள் சுகமாக வாழ்கின்ற போது நீங்கள் எடுக்கின்ற படம் என்னத்தை பற்றி பேசுது? கம்யூனிசத்தை பற்றி பேசுது. அதுவும் மாவோயிஸ்டுகளை பற்றி பேசுது. கம்யூனிசத்தையும் மாவோயிசத்தையும் நியாயப்படுத்துகிற மாதிரி பேசுது. அவங்க செஞ்ச தவறுகளை எல்லாம் நல்ல விதமாக, அதுலேயும் அதை செஞ்சவெல்லாம் ஹீரோவாக காட்டுற விதமாக இருக்குது அடுத்த தலைமுறைக்கு. ஸோ உன் பிள்ளையெல்லாம் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு கெட்டு போக போகிறது கிடையாது. ஆனால் ஏதும் அறியாத இளைஞர்கள் இதை பார்த்தா கெட்டு போவானா இல்லையா? ஏன்டா இப்படி ஒரு படம் அப்படின்னு சொல்லிவிட்டு எத்தனையோ நல்ல விஷயங்களை காட்ட வேண்டிய திரைப்படமானது, வெகு மக்களுடைய ஊடகமாக இருக்கக்கூடிய திரைத்துறையானது இப்படி கெட்டு போதே அப்படின்னு மாரிதாஸ் அவர்கள் வந்து குறைப்பட்டிருக்கிறாரு. இதை பற்றி பேசலாம் பா. ரஞ்சித்து. ஐயோ மாட்டு இறைச்சி இல்லையே மாட்டு இறைச்சி இல்லையே என்று சொல்லிவிட்டு மல்லு கட்டி கொண்டு கிடக்கின்றார். உடனே திமுக பதை பதைத்து ஐயோ மாட்டு இறைச்சி இல்லைன்னு சொல்லிவிட்டாங்களே, அது இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு உறுதிப்படுத்துங்க என்று சொல்லிவிட்டு எல்லா ஊடகத்தையும் அங்கே கொண்டு போய் நிறுத்தி பீப் சுக்கா இருக்கிறது அப்படின்னு போட்டு சாப்பிட்டு பாருங்க சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு விளம்பரப்படுத்தி கொண்டு இருக்கின்றார்கள். ஸோ இந்த திராவிட மாடல் ஆட்சியில் மாட்டுக்கறி இருக்குது என்று உறுதிப்படுத்துகின்ற இந்த தருணத்தில் விழுப்புரம் மக்களாக இருந்தாலும், கடலூர் மக்களாக இருந்தாலும், கள்ளக்குறிச்சி மக்களாக இருந்தாலும், திருவண்ணாமலை மாவட்டத்து மக்களாக இருந்தாலும், தருமபுரி மாவட்டத்து மக்களாக இருந்தாலும் சரி, மழை வெள்ளத்தில் பாதிப்பு அடைந்து வாழ்வாதாரம் இழந்து இன்னைக்கு யாராவது ஒழுங்கான நிவாரணம் தரமாட்டாங்களா, வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க முடியாதா என்று காத்து கொண்டு கிடக்கின்றார்கள். இதை பற்றி எவனும் பேசுறதே கிடையாது. இதை பற்றி இந்த அரசாங்கமும் உறுதிப்படுத்துகின்ற அளவுக்கு தகவல் தெரிவிப்பதே கிடையாது. ஏற்பட்டிருக்கின்ற சேதாரம் எவ்வளவு என்பது கூட இன்னைக்கு நமக்கெல்லாம் தெரியாது. அதை வெளிப்படையாக சொல்லியிருக்க மாட்டாங்க. மத்திய குழுவானது என்ன கணக்கெடுத்துச்சு, எவ்வளோ நிவாரணம் மீண்டும் கிடைக்க போகுது, எதுவுமே சொல்ல மாட்டாங்க. மத்திய அரசாங்கமானது பணம் தரல அவ்வளோதான் சொல்லுவாங்க. ஆனால் சேதாரம் எவ்வளோன்ட்டு சொல்லவே மாட்டாங்க. இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. மாட்டு இறைச்சியை உறுதிப்படுத்துகின்ற திமுக அரசாங்கம் வெள்ள பாதிப்புகள் எவ்வளவு என்று உறுதிப்பட சொல்லி இந்த பாதிப்புக்கு இவ்வளவுதான் பணம் என்று உறுதிப்படுத்துகின்ற அளவுக்கு கிடையாது. மொத்தத்தில் திமுக அரசாங்கமும் சரி, அதே மாதிரி சமூக செயல்பாட்டாளர்களாக இருந்தாலும் சரி, மதம் அடிப்படை, சாதி அடிப்படை இதை வச்சு மக்களை திசை திருப்பி அரசியலை வெற்றி பெற்று விடலாம் என்று நினைக்கின்றார்கள். அதனால தான் மாட்டுக்கறி பிரச்சனை இன்றைக்கி தலை தூக்கி இருக்குது. தெரிஞ்சே தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்விடேஷனில் மாட்டுக்கறி உணவு இருக்குது என்பதை பற்றி போடல. அப்படி போட்டாங்கன்னு வச்சுங்களேன், இது ஒரு பெரிய இஷ்யூவாக மாறி இருக்காது இல்லையா? அதனால் போடாமல் இதை பற்றி பேச வச்சு அதுக்கப்புறம் பார்த்தியா மாட்டுக்கறி இருக்குது அவதூறு பரப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு திராவிட மாடல் ஆட்சியை அனைவருக்குமானது ஆட்சி இல்லையா, அதனால் அடித்தட்டு மக்கள் ஒன்றுங்கிற மாட்டுக்கறி நாங்கள் போட்டிருக்கோம், எங்களை மாதிரி சமூக நீதி யாரும் நிலைநாட்டுறது கிடையாது என்று பேர் தேடிக்குவாங்க. அதுக்கு தான் இந்த மாதிரியான ட்ராமாலாம். சரி நண்பர்களே, பா. ரஞ்சித் அவர்கள் எதுக்காவது பயன்படுறாரு. நன்றி.